வாழை இலையில நடுவில் இருக்கும் கோடு யார் போட்டது உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியலனா இந்த வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழை இலையில நடுவில் கோடு மற்றும் இலையை எப்படி போட்டு பரிமாற வேண்டும்னு என்பதை பற்றியும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். வாழை இலையில நடுவில் ஒரு கோடு போட்டு ரெண்டாக பிரித்து வச்சது யார் தெரியுமா? ராமர் தாங்க. அந்த கோட்டை போட்டது ராமர். புராண காலங்களில் வாழை இலையில நடுவில் ஒரு கோடே கிடையாதான், உங்களுக்கு தெரியுமா? ராமர் காலத்தில் ஒரு முறை ராமன் சாப்பிடும் போது அனுமனை வந்து தன்னுடன் சாப்பிட அழைத்தாராம். அவரும் வந்தாராம். தன்னுடைய ஒரே இலையில சாப்பிடும்படி சொன்னாராம். இருவரும் எதிரெதிராக அமர்ந்திருந்தாங்களாம். அப்போ தான் அணில் முதுகுல கோடு போட்ட மாதிரி வாழை இலையில நடுவுல தனது கையால ஒரு கோடை கிழித்தாராம் ராமர். ராமர் இருந்த பக்கத்துல மனிதர்கள் விரும்பி சாப்பிடும் உணவு வகைகளும், அனுமன் இருந்த எதிர்பகுதியில குரங்குகள் விரும்பி சாப்பிடும் காய்கறிகளும் பரிமாறப்பட்டதாம். அப்படி பரிமாறிய அந்த பழக்கம் தான் இன்னும் நம்மிடையே தொன்று தொட்டு தொடர்ந்து வருகிறதாம். வாழை இலையில சாப்பிடும் எல்லாருக்கும் ஒரு நொடி குழப்பம் ஒன்று வந்தே தீரும். பரிமாறும் போது இலையை எப்படி போடுவது? இலையில் நுனி இடது பக்கமா இல்லை வலது பக்கமா? ஒரு குழப்பம் கண்டிப்பாக வரும். அதற்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் சொல்லலாமா? இலையின் நுனி பார்த்தீங்கன்னா சாப்பிட உட்கார்ந்துருக்கவங்களோட இடது கை பக்கமாக வருகிற மாதிரி போட வேணும். நாம் சாப்பிடும்போது வலது கையால் பிசைந்து சாப்பிடுவதால் இலை வந்து வலது பக்கமாக அதிக இடம் இருக்கா மாதிரி இருக்க வேணும். சரி, உப்பு, ஊறுகாய், இனிப்பு இதெல்லாம் ஏன் இலையில குறுகலான இடப்பக்கமாக வைக்கிறோம்னு நீங்கள் அப்படி கேட்டிங்கன்னா, அதற்கு உப்பு, ஊறுகாய், இனிப்பு இதையெல்லாம் ஓவராக சாப்பிட்டா என்ன ஆகும்? உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது. கொஞ்சமாக தான் சாப்பிட வேண்டும். அதனால தான் இலையின் குறுகலான இடஒதுக்கீடு அதுக்குன்னு செய்கிறோம். சாதம், காய்கறிகள் நிறைய சாப்பிடலாம். அதனால அவற்றை இலையில அகலமான வலது பக்கத்தில் பரிமாற வேணும். சரி, இலையில முதலில் வைக்கப்படும் இனிப்பை பலர் கடைசியாக சாப்பிடுறார்களே, அது சரியா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இல்லை. இலையில் முதலில் இனிப்பு பரிமாறப்படுவதற்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. நாம் முதலில் இனிப்பை எடுத்துக்கொண்டா வாயில் வைத்த அடுத்த நொடியில் அந்த இனிப்பு உடனடியாக உமிழ் நீருடன் கரைந்து ரத்தத்தில் கலந்து மூளைக்கு சென்று வயிற்றில் ஜீரண சக்திக்கு தேவையான அமிலங்களை சுரக்க செய்ய உத்தரமிடுமாம். அதனால தான் ஜீரணம் எளிதாக நடைபெறுதாம். அதனால முதலில் இனிப்பை எப்பொழுதும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.